வணக்கம். செண்டுவாரை பள்ளியில் கிரியேட்டிவ் கார்னர் தொடங்கப்பட்டது. செண்டுவாரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் சமக்ரா சிக்ஷா கேரளாவால் செயல்படுத்தப்பட்ட கிரியேட்டிவ் கார்னர் திட்டத்தை ஏ. ராஜா எம்.எல்.ஏ தொடங்கி வைத்தார். பள்ளியின் நுழைவாயிலிருந்து சிறப்பு விருந்தினர்களை வரவேற்கும் விதமாக டிரம்ஸ் அடித்து ஆடம்பரமாக விழா துவங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடன நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. தேவிகுளம் கிராம பஞ்சாயத்து தலைவர் மின்சி ராபின்சன் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். மூணார் பி.ஆர்.சி பி.பி.சி ஷாஜி தாமஸ் இந்த திட்டத்தை விளக்கினார். பள்ளி மாணவர்களுக்கு படிப்புகளுடன் பல்வேறு வகையான கைவினைப் பொருட்களை கற்பிக்கும் நோக்கத்துடன் செயல்படுத்தப்படும் ஒரு திட்டமே கிரியேட்டிவ் கார்னர் ஆகும். மூணார் கல்வி துணை மாவட்டத்தில் உள்ள வட்டவடை அரசு உயர்நிலைப் பள்ளியிலும் செண்டுவாரை அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் மட்டுமே இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுக்கல்வித்துறையில் 5, 6 மற்றும் 7ஆம் வகுப்புகளில் உள்ள குழந்தைகளுக்கு அவர்களின் கற்றல் நடவடிக்கைகளை ஆக்கப்பூர்வமாக்க ஒரு கற்றல் சூழலை உருவாக்குவதே கிரியேட்டிவ் கார்னரின் நோக்கமாகும். இதன் மூலம் தற்போதைய பணி அனுபவ நடவடிக்கைகளுக்கு ஒரு புதிய அடித்தளத்தை உருவாக்க முடியும். இது குழந்தைகளில் சரியான கலாச்சாரத்தை உருவாக்கவும் வேலையும் அறிவும் தனித்தனியாக இருக்கக்கூடாது என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உதவும். பள்ளியில் கிரியேட்டிவ் கார்னர் திட்டத்திற்காக ரூ. 10 லட்சம் செலவில் வகுப்பறை தயாரிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கைவினை பயிற்சி பெற்ற ஆசிரியர்களால் வழக்கமான வகுப்பு நேரத்தை தவறவிடாமல் குழந்தைகளுக்கு கற்பிக்கப்படும். விவசாய முறைகள், சமையல், ஓவியம் வரைதல், வயரிங், பிளம்பிங், கேக் தயாரித்தல் மற்றும் தையல் போன்ற பல்வேறு வகையான கைவினை பயிற்சிகள் வழங்கப்படும். குழந்தைகள் தங்கள் ரசனைக்கேற்ப கைவினைகளை தேர்ந்தெடுத்து பயிற்சி பெறலாம். தேவிகுளம் கிராம பஞ்சாயத்து உறுப்பினர்கள், பள்ளி முதல்வர் அனில்குமார், பள்ளியின் தலைமை ஆசிரியர் செலின் மேரி, ஆசிரியர்கள், பிற ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் போன்றோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். மூணார் KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.